எல்லாருக்கும் வணக்கம். நான் தருமபுரி அப்படிங்கிற பேரில் நான் கம்பெனி வச்சு அதாவது தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துலையுமே பில்டிங் கட்டி கொடுத்துட்ருக்கிறேன்.
ArulPa Builders.
இதை நான் சாரை எப்படி சந்தித்தேன் அப்படிங்கிறத என்னோடய சின்ன ஸ்டோரியை மட்டும் சொல்லிடுறேன். நான் எவ்வளோ பில்டிங் கட்டியிருந்தாலும் திருச்சியில் நான் பண்ணுற முத்தரசநல்லூரில் பண்ணுற மொதல் பில்டிங்கில் வாஸ்துப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதில் மேஜராக ஹெட்ரூம் போட்டிருந்தோம் எலிவேஷனுக்காக. அப்போ வந்து சாரு சுப்பிரமணியம் சார் 2 பேரும் வந்திருந்தாங்க. அப்போ தான் முத முதல்ல அந்த பில்டிங்கில் பார்த்தேன் அவங்கள. அவங்க வந்து ஹெட்ரூமை மட்டும் உடைக்க சொன்னாங்க, மற்ற எந்த ஆல்ட்ருமே இல்லை. அப்போ தான் நான் முதல்ல முடிவு பண்ணேன். அது அடுத்த 3 நாள் அவர்கிட்ட கிளாஸுக்கு போனேன். அன்றைக்கி ஒரு உறுதிமொழி எடுத்தேன், யாருக்குமே வந்து தப்பாக வீடு கட்டி கொடுக்கக்கூடாது, அது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து லைஃப் லாங்காக வந்து அவங்களுக்கு ஒரு மேஜராக ஒரு இஷ்யூவை உருவாக்கக்கூடாதுன்றதுனால முடிவு பண்ணேன். இன்றைக்கி வரைக்கும் ஆண்டாள் வாஸ்துப்படி இருக்கிற மொத்த வீடுமே நான் பண்ணிகிட்ருக்கிறேன் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே. இதில் மேஜராக எல்லாருக்குமே ப்ராப்ளம் வர்றது வந்து வாஸ்து பார்த்து சொல்லிட்டு வந்துட்டாலும் கூட அவங்க வந்து படியை வந்து எப்போவுமே கேன்டிலிவர் படி சொன்னாலும் அவங்க மிஸ்டேக் பண்ணுவாங்க, லோடு தாங்குதுன்ற பேரில் நிறைய பண்ணுவாங்க. அதை நான் எந்த அளவுக்கு கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறேங்கன்றதை ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் எடுத்து வந்திருக்கிறேன். கேன்டிலிவர் படிக்கட்டுங்கிறத சொல்லுவாங்க, கேன்டிலிவர் பால்கனிங்கிறத சொல்லுவாங்க. அது 8 அடி வரைக்கும் போடலாம், படி எல்லாமே எந்த அளவுக்கு பூமியில் தொடாமல் போட முடியும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறதுக்காக ஒரு சிலது கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ இந்த வீட்டுக்கு முன்னாடி மெயின் வாசப்படிக்கு முன்னாடி போடுற 2 படி அல்லது ஒரு 4 படி. இப்போ இந்த ஃபோட்டோஸ்லுமே பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டிகோ வந்து அந்த பில்டிங்கு தொட்டிருக்காது. அந்த மைனூட்டாக வேறு ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பால்கனிக்கு முன்னாடி போடுறதுமே வந்து தொடாமல் தான் பண்ணுவோம். அந்த மெயினில் போடுற இப்போ இது வந்து ஒரு 6 வருஷமாக நின்று போனது, தருமபுரியில் நின்று வீடு. இப்போ நாங்கள் போய் பண்ணி கொடுத்தோம். இதில் ஆஃப்டர் பிஃபோர்னு ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பேன். அந்த ஆஃப்டர் அப்படிங்கிற அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு புரியும். கேன்டிலிவர் படிக்கட்டுங்கிறது இது பழைய பில்டிங், 6 வருஷமாக நடக்காத ஒரு பில்டிங்கை தான் நாங்கள் முடிச்சு கொடுத்தோம். இது கிருஷ்ணகிரி ஒரப்பம். அந்த கேன்டிலிவர் படிக்கட்டுங்கிறது கீழே தொடாமல் இருக்கும். நீங்கள் கால் எடுத்து வச்சா மட்டும்தான் தொடும். நான் இன்றைக்கி சொல்ல வரதே வந்து படி மட்டும்தான் சொல்லணும் அப்படின்ற ஆசைப்பட்டதுனால தான் உங்களுக்கு டிஸ்பிளே கொண்டு வந்தேன். அந்த கீழே வந்து தொட்டிருக்காதுங்க, கால் எடுத்து வச்சிங்கன்னா மட்டும்தான். அதனால தான் நான் ஸ்கொயர் ஆர் ரெக்டாங்கிள்ங்கிறது வந்து எங்கேயுமே உடையாது, கட்டாகாது, வளராது. இதுலையுமே கீழே இருக்கிற படி வந்து உங்களுக்கு கீழே தொட்டிருக்காது. செவுத்து தாய் செவுத்து வந்து வெளியே வர அத்தனையுமே வந்து கேன்டிலிவராக தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நிறைய வந்து எங்ககிட்ட டவுட் கேட்குறது வந்து கேன்டிலிவர் வந்து தப்பு பண்ணிடுறாங்க, நாங்கள் கேட்டால் லோடு தாங்காதுங்கிறதுனால மறுபடியும் அதே மாதிரி போட்டுறாங்க. வீடு முடிச்சதுக்கப்புறம் வேறு யாரையாவது வாஸ்து கூப்பிட்டு நாங்கள் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் பார்த்தாங்க அப்படின்னா படி தான் தப்பு, படியை மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னாங்க. அந்த டவுட் நிறைய கேட்குறதுனால நான் பொதுவாகவே இன்றைக்கி வந்து படி மட்டுமே பேசி உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு வந்தோம். முன்ன பார்த்த அந்த கலர் அடித்த பில்டிங்கோட ஃபோட்டோ இது. இது வந்து 6 வருஷம் நடக்காத ஒரு பில்டிங்கு. அவர் ஒரு பிரசிடென்ட்டு, அவராலே பண்ண முடியல. இப்போ ரீசெண்டாக இப்போ நடந்துட்டு இருக்கிற வேலை ஃபைனல் ஆகிடுச்சு. இது எல்லாமே இப்போ லைவாக நடந்துட்டு இருக்கிற வேலை. உங்களுக்கு தெற்கு மேற்கு எல்லா பக்கமுமே பால்கனி விட்டு அதை சிறப்பாக பண்ணணுங்கிறதுனால நம்ம சொல்கிற வாஸ்துவையும் யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்காக ஒத்து வரவங்களுக்கு தான் சரியாக வரும். ஒத்து வரல அவங்களுமே வந்து பிடிவாதமாக இருக்காங்கன்னா அவங்களுக்குமே வாஸ்து மாற தான் செய்யும். இது திருச்சி முத்தரசநல்லூர். இதுதான் முத முதல்ல நான் சாரை சந்தித்த பில்டிங்கு. இதில் ஒவ்வொரு ஃப்ளோர்லையுமே கேண்டிலிவர் வந்து மேல் ஃப்ளோர்லையுமே படி கீழே தொடாது, அந்த ஃப்ளோரோட இதுவும் தொடாமல் இருக்கும். பிஃபோருங்கிறது தான் அந்த பில்டிங். 6 வருஷமாக நடக்காத பில்டிங்கு. இப்போ கீழே இருக்கிற பில்டிங் தான் இப்போ நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கிற அந்த மாற்றம். 8 அடி கேண்டிலிவர் ப்ளஸ் படி எல்லாமே எந்த பூமிக்கும் தொடாது. அந்த மெயின் வாசப்படிக்கு முன்னாடி போடுற இந்த 2 ஸ்டெப்பு 4 ஸ்டெப்பு வைக்கிற அத்தனையுமே வந்து பூமியில் தொடாமல் லோடு கொடுக்காம நாங்கள் பண்ணுறோம். இது கேண்டிலிவர் அப்படிங்கிறது அர்த்தம் எல்லாருக்கும் தெரியட்டுங்கிறதுனால தான். ஏன்னா என்னோட கன்சல்டன்ட்டு என்ன கூட இருக்கிற நண்பர்கள் கூட நிறைய கேட்குறாங்க, கேண்டிலிவருங்கிறது அந்த மேஸ்திரிக்கு தெரியல, கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இதுதாங்க நான் இதுதான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம் இன்றைக்கி. வாய்ப்புக்கு நன்றி.